வேலூரில் உள்ள தனியார் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளிக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கணினிகளையும் வழங்கினர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மனித வாழ்க்கை என்பது ஒரு பயணம் போன்றது. அந்த பயணத்தில் நாம் சந்திக்கும் அனுபவங்களும் சம்பவங்களும் சந்தோஷங்களும் சோகங்களும் காலப்போக்கில் நினைவுகளாக மாறுகின்றன. அந்த நினைவுகள்தான் நம் மனதில் அழியா செல்வமாகின்றன. சில நேரங்களில் மனதில் ஒருவித மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வாழ்க்கையின் அருமையை உணர்த்துகின்றன. பள்ளி வாழ்க்கை மனிதனின் வாழ்க்கையில் மறக்க முடியாத அத்தியாயமாகும். அந்த நாட்கள் மீண்டும் வருமா என்ற ஏக்கத்தை மனதில் வருடும். அதைப் போலவே வேலூரில் தனியார் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தங்கள் பள்ளியின் கல்வித் தரத்தை மேம்படுத்தும் வகையில் முன்னாள் மாணவர்கள் கணினி ஆய்வகத்தை ஏற்படுத்தி முப்பத்தைந்து கணினிகள் ரூபாய் பதினெட்டு லட்சம் மதிப்பில் பள்ளிக்கு வாங்கி கொடுத்தனர். அந்த ஆய்வகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி திறந்து வைத்தார். மேலும் பள்ளி மாணவர்கள் ஐஐடி, நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகளுக்கு படிக்கும் வகையில் அவர்களுக்கு புத்தகங்களையும் இலவசமாக வழங்கினார்கள். மேலும் தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் அழைத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்ததுடன் நினைவு பரிசுகளையும் வழங்கி அவர்களின் கல்வி சேவைகளை பாராட்டினார்கள். இந்த முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சியில் வகுப்பறையில் அமர்ந்து தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். தற்போது பயின்று வரும் மாணவர்களிடையே பேசிய முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் தங்களை கண்டித்து கல்வியை கற்றுத் தந்ததால் தான் இன்று பலர் உயர்ந்த பதவிகளில் இருப்பதாக கூறினார்கள். இதுகுறித்து முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறும்போது.
நைன்டீன் நைன்ட்டியில் டென்த் ஸ்டாண்டர்ட் முடித்தோம். முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் எல்லாம் மீட் பண்ணுறோம். டென் இயர் பேட்ச். இன்றைக்கி ஒரு ஸ்மார்ட் கம்ப்யூட்டர் லேப் செய்து கொடுத்துருக்கோம் பதினெட்டு லட்ச ரூபா செலவில். எல்லா மாணவர்களும் நீங்கள் thanks giving. இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ நல்லா இருக்க காரணம் எங்களுடைய ஆசிரியர்கள், அவங்களுடைய கண்டிப்பு. அவங்ககிட்ட எல்லாரும் அடி வாங்கியிருக்கோம். எதுக்காக நாங்கள் நல்லா இருக்கோம்னா அன்றைக்கி அடித்தாங்க, கண்டிச்சாங்க. இன்றைக்கி நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒரு thanks giving இன்னைக்கு. அதே மாதிரி ஆம்பியன்ஸ் எல்லாம் பழைய யூனிஃபார்மில் வந்திருக்கோம். பழைய பென்னு, பழைய பேட்ச், அந்த காலத்துக்கே போயிட்டோம். உழைப்பே உழைவு தரும். அதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்து எல்லாரும் நல்லா உழைச்சதுனால தான் மேலே இருக்கும். அதனால் always we are thankful to our teachers.
அது மெயின் வந்து இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்கிறேன், பேரண்ட்ஸ்க்கும் சொல்கிறேன், டிசிப்ளினிங் is very important ஒருத்தரோட வாழ்க்கையில் க்ரோ ஆகிறதுக்கு. அது இப்போ இருக்க காலகட்டத்தில், நாங்கள் வளர்ந்த போதை விட இப்போ இருக்க காலகட்டத்தில் அது ரொம்ப குறைஞ்சிருக்கு. அது குறையக்கூடாதுன்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன்.
ஒவ்வொரு நாளும் நடைபெறும் சம்பவங்கள் பிற்காலத்தில் வரலாறாக மாறுவதைப் போல ஒவ்வொருவருடைய நினைவுகளும் மற்றவர்களுக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்தும் என்றால் அது மிகையாகாது. ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.